ஏழு வயசிலருந்தே எனக்கு இடுப்பு வலி அதிகமாக இருந்துச்சு இதனால் என்ன ஆகிட போகுதுன்னு நான் ரொம்ப சாதாரணமாக இருந்துட்டேன் ஆனால் அதோட பாதிப்பு நாள்பட நாள்பட ரொம்பவும் மோசமாக போயிட்டு இருந்துச்சு இதனால் எடுக்காத மருந்து இல்லை மாத்திரை இல்லை தைலம் இல்லை அதெல்லாம் அந்த நேரத்துக்கு சரியாகிற மாதிரி இருக்கும் ஆனால் திரும்பவும் அந்த வலி வர ஆரம்பிச்சிடும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாதப்ப தான் என்கிட்ட பலர் வந்து இந்த துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலை பற்றி சொன்னாங்க அதை யூஸ் பண்ணி பாருங்கள் உங்களுக்கு இடுப்பு வலி சுத்தமாக இருக்காதுன்னு சொன்னாங்க சரி வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கலாமேன்னு ஒரு முறை வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தேன் இதோட பெயர் எப்படியோ செயலும் அப்படித்தான் இப்போ பாத்தீங்கன்னா என்னோட இடுப்பு வலி மாயமா மறைஞ்சு போயிடுச்சு தேங்க்ஸ் டு துரந்தர் ஜாயின் பெயின் ஆயில் முட்டி வெளியே நம்ம லைஃபே போயிடுச்சு வீட்டிலே தான் இருக்கு நம்ம ஃபேமிலி வந்து ரொம்ப பேரிங் பண்ணுவாங்க அங்கேயுமே வரணும் போகணும் ஒன்றுமே முடியல என்ன செய்யணுன்னா புரியல ஃபங்க்ஷன் போகணும் வெளியில் போகணும் எல்லாம் வெளில நம்ம ஃபேமிலி தான் பார்க்குறாங்க நம்ம ஒன்றுமே செய்யணும் முடியல அப்போ தான் அப்போ தான் ஃப்ரெண்ட் வந்து சொன்னேன் தரேந்திர ஜாயின் பெயின் ஆயில் அது யூஸ் பண்ணிவிட்டு பாருங்க ரொம்ப நல்லா இருக்கு அது சொன்ன பிரகாரம் அது ஆயில் வாங்கிட்டு யூஸ் பண்ணேன் யூஸ் பண்ணும்போது ஃபஸ்ட்டு வந்து தைச்சேன் போது அது போகே வந்துடுச்சு போகே வரும்போது உள்ளே வந்து பிளட் சர்க்குலேஷன் கொஞ்சம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு மார்க்கெட் போகிற ஃபேமிலியோட நம்ம ஃபங்க்ஷன் போகிற எல்லாம் நம் நம்பர் ஒன் ஜாயிண்ட் பெயின் இருக்கும்போது அது துரேந்திர ஜாயின்ட் பெயின் ஆயில் யூஸ் பண்ணிக்கிறேன்னா லைஃப் இஸ் ஈஸி எங்களோட ஸ்டடியில் தெரிய வந்தது இருபதுலேருந்து எண்பது வயது வரும் உள்ளவங்க இந்த துரேந்தோ ஜாயிண்ட் பெயின் ஆயிலை ஒரு முறை நல்ல தடவி மசாஜ் செஞ்சா போதும் அதுக்கப்புறமா எந்த ஒரு வழியும் இருக்காது மூட்டு வலியோட கூடவே கை கால் வலி இடுப்பு வலி கழுத்து வலின்னு எல்லா வகையான வழிகள் இருந்தும் முழு நிவாரணம் கிடைக்கும் நான் பார்த்த பல பேஷண்ட்டுங்க தன்னோட முழு வாழ்க்கையை இந்த வீல் சேர்லயே கழிஞ்சிரும் அதனால இந்த வழியை இப்படி பொறுத்துக்கிட வேண்டியதான்ட்டு தன்னம்பிக்கை இருந்தாங்க அப்படிப்பட்ட பல பேர் வாழ்க்கையை மாத்தி இருக்குது இந்த துறந்தோர் ஜாயின் பெயின் ஆயில் உடனே ஆர்டர் செய்யுங்க ஹண்ட்ரட் பெர்சன்ட் நேச்சுரலான துரந்தர் ஜாயின் பெயின் ஆயில் இப்பொழுது டூ பிளஸ் ஒன் ஆஃபரில் உங்களை உடனடியாக வந்து சேரும் இந்த துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில் இருக்குல்ல கொஞ்சம் எடுத்துக்கோங்க வலிக்கிற இடத்துல தடவுங்க நல்லா ரப் பண்ணுங்க வரும். வரும் ஏன்னா அது ஹீட்டை ஜெனரேட் பண்ணுது சூடு இந்த சூடு உள்ள போய் நம்ம ரத்த குழாய்களை பெருசு பண்ணி ரத்த ஓட்டம் ஜாஸ்தியாகி அதனால ஸ்மால் அணுக்கள்பாங்க அது வந்து நிறைய உற்பத்தி ஆகி அது போய் மூட்டு ரெண்டுத்துக்கு நடுவில் இருக்கிற அந்த இடத்துல உக்காருது ஸோ ஸ்மூத் ஃப்ளோ வலி ஏன் வருது ரெண்டு ஹார்டு சர்ஃபேஸ் ரெண்டு எலும்பு ஒன்னோட ஒன்று உராயறதுனால வலி வருது அது உள்ளே போய் இது உட்காந்துருச்சுன்னா ஒன்னோட ஒன்று தேயாது தேய்மானம் இருக்காது வலி இருக்காது இந்த துரந்தர் வேலை செய்கிறதுக்கு ஒரே ப்ரூஃப் நீங்கள் உச்சி கொஞ்சம் தேய்ச்சி பாருங்க அப்படியே போக வரும் பாருங்க இந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரலான துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில் டூ பிளஸ் ஒன் ஆஃபரில் உடனே உங்கள் வீடு வந்து சேரும் உடனே கால் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க துரந்தர் ஜாயின் பெயின் ஆயில் இப்பொழுது டூ பிளஸ் ஒன் ஆஃபரில் உங்களை உடனடியாக வந்து சேரும்